அடிப்படையில் தொழுகைக்கு பின்பு இந்த நிகழ்ச்சியை நாம் மீண்டும் தொடர்கின்றோம். ஏற்கனவே ஒரு சம்பவம் ஒன்று, கணவன் மனைவி பிரிந்து சென்றார்கள், பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பக்கத்தில் மல்லிப்பணத்தில். அப்ப அந்த மனைவி ஊனமுற்றவர், கணவன் ஊதாரித்தனமாக செய்கிறாரு. அப்போ அந்த மனைவியுடைய தம்பி வந்து என்ன சொன்னார், மாதிரி மச்சான் அப்படி இருக்காருங்க செய்யுங்க, அதை உதவி செய்யுங்க சார், எப்படியாச்சும் வாழ வச்சிருங்க சார், இந்த குழந்தை இருக்கு சார் சொன்னார். அப்போ அந்த பையனை கூட்டு வந்து சொல்லி ஒரு half an hour thirty minutes ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு ஆளு கவுன்சில் கொடுக்குறேன். அந்த கவுன்சில் கொடுக்கும்போது என்ன ஒன்றும் சொல்லலை, குரானில் சொல்லியிருக்குது ஐந்து வேளை தொழுகணும்னு சொல்லியிருக்கு சொல்லியிருக்கீங்க, இன்னைக்காவது தொழுகை போய் கேட்பானே, இல்லை போனதில்ல சொன்னாரு. தயவு செய்து நீ தினமும் ஐந்து வேளை தொழுது விட்டு என்னை வந்து மாலை இரவு எட்டு மணிக்கு என்னை வந்து டெய்லி கையெழுத்து போடணும் அப்படின்னு சொன்னேன். வேறு எதுவும் சொல்ல, நீ எந்த வேலைக்கு போகணும், பள்ளிவாசலுக்கு போயிட்டு தொழுகை முடிச்சுட்டு வந்துட்டு என்னை பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போ, உன்னை அலோ பண்ணுவார் மச்சான் வந்து உன் ஒய்ஃபை பக்கத்துக்கு அலோ பண்ணுவார், உன் குழந்தை அவர் சொன்னா என் குழந்தைய தூக்கி கொஞ்சம் விட மாட்டேங்க சார் அப்படின்னாரு. நீ பள்ளிவாசலுக்கு போய் தொழுதுட்டு வா, அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு வந்து சொல்லு, நீ வீட்டுக்கு போ, உன் மனைவி காத்திருப்பாங்க, குழந்தையோட கொஞ்சம் அப்படின்னு சொன்னேன். ஒரு வாரம் போயிட்டு கையெழுத்து போட்டு வந்து கூட பார்த்தாரு. இன்றைக்கு இருவரும் அந்த குடும்பம் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எதுக்காக சொல்றேன்னு சொன்னால், இறைவனை நம்பி இறைவனை தொழுதால் அது இயேசுவாக இருக்கட்டும், நபிகளாயம் சல்லல்லாஹு அல்லாஹா அல்லாஹ்வாக இருக்கட்டும், வேற எந்த சுவாமியாக இருக்கட்டும், அவரை நம்பி நாம் வணங்கினால் கண்டிப்பாக மனது தூய்மையடையும், வாழ்க்கை தூய்மையடையும் என்று சொல்லுகிறேன். அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த தொழுகைக்கு பிறகு இந்த தொடரும் என்று தெரிவித்துக் கொண்டு, மதிப்புரிய பேச்சாளர் தலைமை கழக அதாவது சிறப்புரையாளர் வந்து இருக்காங்க. அவருக்கு வந்து இப்போ நம்ம இடையில பேசுறோம், பேசுனா நல்லா இருக்காது. ஹீரோ இடையில ஒரு ஜோக்கர் பேசுறது நல்லா இருக்காது. இருந்தாலும் கூட ஜோக்கருடைய பங்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதாவது ஹீரோவுடைய கொஞ்சம் இடைச்சல் வந்து ஜோக்கர் தான் பூர்த்தி பண்ண முடியும். தொடர்ந்து நடிச்சுட்டு அடிச்சுட்டு வெட்டிட்டே இருந்தாங்கன்னா போர் அடிக்கும் உங்களுக்கு. அது மாதிரி இடையில வந்து நாங்கள் பேசுனா தான் நல்லா இருக்கும். அந்த அடிப்படையில் இருந்தாலும் கூட அவருடைய அனுமதியோடு தொடர்கிறேன். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர்காக்கும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த தர்ம பணியை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. இதற்கு பெரும்பாலும் சொல்ல போனால் குறிப்பாக இளைஞர்கள் கண்டிப்பாக நீங்கள் முன்வர வேண்டும். அதான் சொல்றேன், இளைஞர்கள் தான் நீங்கள் தன்னை அவர், ஏன்னா உங்களுக்கு எதுவுமே இருக்காது. நம்ம குடும்பத்தை பற்றி ஓரளவு ரிஸ்க் எடுப்போம். பட்டு உங்களை நீங்கள் பொது வாழ்க்கை ஈடுபடுறதுக்கு எந்த விதமான தடங்கள் இருக்காது. கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா ஒரு மனைவி சொல்லுவாங்க கொஞ்சம் வேலை இருக்கும், குழந்தைகள் சொல்லுவாங்க வேலை இருக்கும். பட் கல்யாணம் ஆகாதவங்க இளைஞர்கள் இருந்தீங்கன்னா தன்னார்வம் வந்துச்சுன்னா பொதுநலத்தில் அக்கறை இருந்தால் நீங்கள் சமுதாயத்துக்கு நிறைய சேவைகள் செய்யலாம். அந்த வகையில் இந்த ஆம்புலன்ஸ் சேவையில நீங்க தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களை அன்போட உங்களுடைய அக்கறையோட கேட்டுக்கொள்வதுனா, தயவு செய்து சாலை விதிகளை இளைஞர்கள் நீங்கள் மதிக்க வேண்டும். அதான் சொல்றேன். யார் வயதானவங்க யாரும் ஆக்சிடென்ட் விபத்துல அதிகமாக சாக ரொம்ப ரேர். போகிற காலத்துல அவர் என்ன செய்யாருன்னா, அந்த பாம்பன் அப்படிங்கிற பாலம் தாண்டி போறீங்களே மண்டபம், அந்த ராமேஸ்வரத்துல ரயில்வே ஸ்டேஷன் போட மாட்டாங்க, மண்டபத்தை ரயில்வே ஸ்டேஷன் போவாங்க. அந்த மாதிரி ராமேஸ்வரத்துல ரயில் நிற்காண்டாங்க, மண்டபத்தான் போக மாட்டாங்க. இவர் என்ன செய்வார்னா, அந்த பேப்பர் பாக்கெட் பேர் சொல்லுவார். இது அவருடைய வேலை. அப்போ ஆரம்ப காலத்துல சின்ன படிப்பா இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இவர் வயசு எட்டுல ஒன்பது வயதுல. ஆனால் ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு ஒரு பேப்பரை கொடுத்து போட சொன்ன அந்த டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிலையும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரணம் என்ன, அவங்க கூட வந்து அம்மா, அது வேலை செஞ்ச அண்ணன். அது எதுக்காக சொல்றேன்னா அந்த அளவுக்கு படிக்க வைக்கிறேன்னு சொல்லுவேன். எதுக்காக என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எம்ஏ முடிச்சுட்டு நான் எம்ஏ முடிச்சுட்டு வேலை கிடைக்காத நேரத்தில் எம்ஏ முடிச்சுட்டுங்க, மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ் முடிச்சுட்டு வேலை வந்து சும்மா இருக்கல. கீரங்குளத்தில் கீரங்குளத்தில் போயிட்டு பேப்பர் எடுத்துட்டு அஞ்சு மணிக்கு பேப்பர் எடுத்துட்டு, எதுக்காக சொன்னா உழைப்பு, கௌரவம் பார்க்கக்கூடாது. கௌரவம் பார்க்காம வேலை செஞ்சோம்னா ஆல்ரெடி நம்ம வந்து கண்டிப்பாக இறைவன் நமக்கு உதவி செய்வாங்க. அதில் வந்து எந்த தொழில் செஞ்சாலும் மனசுக்கு நிம்மதி இருக்கக்கூடிய தொழிலாக செய்யணும். எந்த தொழிலாக செய்யுங்க, தப்பு கிடையாது. ஆனால் என்ன செய்யணும், அது நீதியா இருக்கணும், நேர்மையை பார்க்கணும், நம்ம மனசுக்கு போய் படுத்தா தூக்கம் வரணும், அந்த தொழில் பரவாயில்ல. அந்த வகையில நம்ம இன்னைக்கு இவ்வளவு நாள் டைம் வேஸ்ட் பண்ணி செலவு பண்ணிட்டு இருக்கோம். கால நேரம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் கூட நாம இன்றைக்கு எடுக்கக்கூடிய இந்த அமைப்பு, இந்த ஏற்படுத்தப்பட்ட துவங்கி வச்சிருந்த துவக்க விழா எது, செந்தலைப்பட்டினம் நல சங்கம், சரியா? அந்த நல சங்கம் எப்படி நாங்கள் சொன்ன மாதிரி பல இடையூறு வந்தாலும் கூட ஆலமரம் போல விருட்சமாக வளர வேண்டும். அதற்கு இளைஞராகி நீங்கள் தங்களை முழுமை அர்ப்பணிக்க வேண்டும். ஜாதி மதம் பாராமல் எல்லாரும், எந்த மதம் பார்க்காம எல்லாரும் இதில் இணைந்து இளைஞர்களை நீங்கள் நல்லா முழு மூச்சோடு இருந்து செயல்படணும். அதற்கு இந்த ஊர் பெரியவர்கள் இளைஞர்கள் முழு செயல்படுவாங்க. ஆனா அதுக்கு என்ன செய்யணும், வழிகாட்டும் போது ஒரு தேர் எடுக்கும்போது வேகம் போகக்கூடாது. கடையாணி என்ன செய்வாங்க, அரைக்கடை விடுவாங்க, ஒழுங்கா டேர்னிங் ஒழுங்கா திரும்புறதுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு. அது போல பெரியவர்களை நீங்கள் வயதில் குறித்தவங்க ஜமாத்தார்கள், நம்முடைய பக்க பெரியவர்கள் சேர்ந்து நீங்க அந்த இளைஞர்களை வழிநடத்த வேண்டும். வழிநடத்தீங்கன்னா இந்த சங்கம் தலை தோங்கும். மீண்டும் அடுத்த வருடம் இந்த ஒரு வெற்றி விழா கொண்டாடுவோம். அதுக்கு மேல இன்னொரு ஆம்புலன்ஸ் போடலாம்னு சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி காலத்தை அறிவு கருதி உரை நிறைவு செய்கிறேன். நீங்கள் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்பு முன்னால் எந்தெந்த நிகழ்ச்சியெல்லாம் என்னென்ன ஏற்பாடு செஞ்சீங்களோ அது அனைத்தும் நன்றாக நடந்தது. நீங்கள் இந்த நிகழ்ச்சியை எப்படி நடத்த வேண்டும் நடத்தி கொண்டீர்களோ அதுவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் லட்சியம் இந்த கனவு, ஆம்புலன்ஸ் கனவு, எல்லாரும் சேவை செய்ய வேண்டிய கனவு கண்டிப்பாக நன்றாக நடக்கும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி வாரி உரை நிறைவு செய்ய நன்றி, வணக்கம்.